ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் புவனா. பெரியம்மா பையன் கல்யாணம் ரெண்டு நாளைக்கு முன்னாலே வர சொல்லி சொன்னார் பெரியப்பா. பசங்க சம்மர் கிளாஸ் போகிறாங்க, எப்படி நாலு நாள் தனியாக இருப்பாங்க? யோசனையுடன் கணவனை பார்த்தாள் புவனா. உன் தோழி சித்ரா இந்திரா நகரில் தானே இருக்கான், அவளை கேட்டு பாரேன், ஊரில் இருந்தால் அங்கே விட்டுட்டு போகலாம் என்றார் புவனாவின் கணவர். தாராளமாக எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வா புவனா, என் பிள்ளைகளும் விடுமுறையில் தான் இருக்காங்க. கோடை பயிற்சி வகுப்பு நேரம் போக பசங்க சேர்ந்து விளையாடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் பொழுது போகும் என்றாள் Chitra. Thanks Chitra, spoken English class, swimming, maths கோச்சிங்னு பணம் கட்டி சேர்த்தாச்சு. இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போனால் சரி வராது. பரவாயில்ல புவனா, இங்கேருந்து போகட்டும், நான் பார்த்துக்கிறேன். நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வா, நான் அதுக்கப்புறம் தான் எங்கள் ஊருக்கு போகிறேன். கல்யாண வீட்டில் உறவினர்கள் அனைவரும் பிள்ளைகளை பற்றி தான் புவனாவிடம் விசாரித்தனர். என்ன புவனா, பசங்களுக்கு விடுமுறை தானே, கூட்டிட்டு வந்திருக்கலாமே என்றனர். புவனா அரை பரீட்சை விடுமுறைக்கும் டூர் போயிட்டாங்க, ஊர் பக்கம் வரல. இப்போவும் சம்மர் கிளாஸ் அது இதுன்னு சொல்கிற. பசங்களை பார்த்து நாளாச்சு புவனா, அவசியம் நாலு நாள் இருக்கிற மாதிரி நீயும் மாப்பிள்ளையும் பேர பசங்களை கூட்டிகிட்டு ஊருக்கு வாங்க என்று பேரங்களை பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கத்தில் மகளிடம் கூறினாள் புவனாவின் அம்மா. அம்மா, சித்ரா ஆண்டி எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, புதுசு புதுசாக டிஃபன் செய்து தந்தாங்க. வீட்டில் இருக்கும்போது வருண் சுதாகருடன் கேரம் விளையாடினோம் என்றான் பெரியவன். அம்மா, நாங்களும் உங்களோட வந்திருக்கலாம். சிபி அண்ணா, முத்து மாமா எல்லாம் வந்தாங்களா? சின்னவன் ஆவலுடன் விசாரித்தான். நீ எப்போ உங்கள் கிராமத்துக்கு போகிற சித்ரா என்று கேட்டாள் புவனா. இன்னும் ரெண்டு நாளில் கிளம்புறோம். சரி, அவசியம் ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு பிள்ளைகளை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போ சித்ரா என்றாள் புவனா. டிஃபன் பாக்ஸ் நிறையா பலாச்சோலைகளை எடுத்துக்கொண்டு சிநேகிதியின் வீட்டுக்கு வந்தாள் சித்ரா. வா சித்ரா, ஊருக்கு போயிட்டு வந்தாச்சா? அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? இது என்ன பலாச்சொலையா? உங்கள் வீட்டில் காய்ச்சது தானே, ரொம்ப நல்லா இருக்கும். ஆசையுடன் வாங்கியவள், என்ன சித்ரா நீ மட்டும் வந்திருக்க, பிள்ளைகளை அழைச்சிட்டு வரலையா என்றாள் புவனா. இல்லை புவனா, அவங்க கிராமத்தில் அம்மா வீட்டில் இருக்காங்க, கூட்டிகிட்டு வரல. விடுமுறையில் கொஞ்ச நாள் அங்கே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்தேன். அடுத்த வாரம் திருவிழா வருது, எங்கள் அண்ணன் பசங்க அக்கா வீட்டில் எல்லாரும் வருவாங்க, எல்லாருமா ஒன்றா இருக்கட்டும்னு அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்தேன் என்றாள் சித்ரா. என்ன சொல்கிறேன் என்று ஆச்சரியமாக அவளை பார்த்தவள், பசங்களை கூட வச்சு வகுப்பு எதிலும் சேர்க்கலையா? பயிற்சி வகுப்பில் சேர்த்தா பசங்க நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுவாங்க, அதை மிஸ் பண்ணிட்டாங்களே, ஸ்கூல் திறந்ததுன்னா இதே மாதிரி வகுப்பு கிடைக்காது என்றாள் புவனா. சொல்லும் சிநேகிதியை பார்த்து சிரித்த சித்ரா, கோடை பயிற்சி வகுப்பு சேர்ந்து தான் பசங்க அறிவை வளர்த்துக்கணும்னு இல்லை புவனா, பள்ளி சமயத்தில் கூட நேரம் கிடைக்கும் போது இது போல் சின்ன சின்ன பயிற்சி வகுப்பில் சேர்க்கலாம். ஆனால் படிக்கிற பிள்ளைகளுக்கு இதை போல் தொடர்ந்து விடுமுறை கிடைப்பது கஷ்டம். அந்த சமயத்திலும் அவங்களை இப்படி அடைச்சி வைக்காம விடுமுறையை அனுபவிக்க விடணும். முதலில் உறவுகளின் அருமையை தெரிஞ்சுக்கணும். அண்ணன் பிள்ளைகள், அக்கா பிள்ளைகள், தாத்தா பாட்டின்னு உறவுகள் சூழ அவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பை தரணும். பாசத்தை பகிர்ந்து வாழ கற்றுக் கொடுக்கணும். இப்படி தனி தீவாக எதிலும் அவங்கள கலந்துக்க விடாம படிப்பு படிப்புன்னு ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சு வளர்த்தா நாளைக்கு பெரியவங்க ஆனதும் உறவுகளின் உண்மையான நெருக்கமும் பாசமும் கிடைக்காமல் விலகி போயிடுவாங்க.
அந்த காலத்தில் விடுமுறை வந்தாச்சுன்னா எல்லாரும் தாத்தா பாட்டி வீடு தேடி ஓடுவோம். அண்ணன் தம்பி அக்கா தங்கன்னு குறைந்தது வீட்டிற்கு நாலு பேராவது இருப்போம். இப்போ அப்படி இல்லை, வீட்டிற்கு ஒன்று இல்லைன்னா ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்களையும் இப்படி படிப்பு படிப்புன்னு எதிலும் கலந்துக்க விடாமல் சின்ன கூட்டுக்குள்ள அடைச்சி வளர்க்குறோம். அது தப்புன்னு என் மனசுக்கு தோணுது சித்ரா. நாம் அந்த காலத்தில் உறவுகளோட சேர்ந்து இருந்து அனுபவி அனுபவித்த சந்தோஷத்தில் பாதியாவது நம் பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டாமா? படிப்பை மட்டுமில்லை, வாழும் கலையை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம் என்று சொல்லி முடித்தாள் சித்ரா. அம்மா, நாங்களும் உங்களோட வந்திருக்கலாம். சிபி அண்ணா, முத்துமாமா எல்லாரும் வந்தாங்களா என்று கண்களில் ஆவல் தெரிய மகன் விசாரித்தது புவனாவுக்கு ஞாபகம் வந்தது. சித்ரா சொல்வதை மறுக்க முடியாமல் அமைதியாக இருந்தாள் புவனா.